Ramanathapuram அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆடியோலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெராபிஸ்ட்டுக்கு ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். அடுத்து லேப் டெக்னீஷியனுக்கு ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம். அடுத்தது டென்டல் டெக்னீஷியனுக்கு ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கான சேலரி வந்து பன்னெண்டு ஆறுநூறு. அடுத்து லேப் டெக்னீஷியன் கிரேட் டூ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வேக்கன்சி இருக்குது. இதுக்கான சேலரி பதினஞ்சாயிரம் ரூபாய். அடுத்தது மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த அஞ்சு கேட்டகரியிலுமே மொத்தம் பதினாறு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஏஜ் வந்து முப்பத்தஞ்சு வயசு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த பணிக்கு தகுதியும் விருப்பம் இருக்கவங்க நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அஃபிஷியல் ராமநாதபுரத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபில்அப் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி மாலை அஞ்சு மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க.